அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சொல்லு.
எனக்கு இப்போ சில நாளாக சுவாமி கிட்ட போய் நின்னா சுவாமி நமக்குள்ளே இருக்காங்கிறது நீங்கள் சொல்கிற கருத்துக்கள் எல்லாம் நான் ஒத்துக்கிறேன்.
ஆ சரி
அந்த சாமி சன்னிதானத்தில் போய் நின்னா எனக்கு ஒரு உணர்வு வருது.
சரி, தன்னறியாமல் ஒரு உணர்வு ஏற்படுது, அது வைப்ரேஷன். அது
இன்னைக்கு வந்தது.
பார்த்தேன் உட்காந்து வேடிக்கை பார்த்தேம்மா நான்.
இன்னைக்கு பார்த்தீங்களா? இதை வந்து நான் இது பாடம் பண்ண பண்ண கண்ட்ரோல் ஆகிடுமா? வைப்ரேஷனா வராது
இதெல்லாம் வராது, இதெல்லாம் வராது, இந்த ஆட்டம் பாட்டம்லாம் வராது.
வராது.
ஏன் தெரியுமா? இதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. நேற்று ஒரு புரசைவாக்கத்துலேருந்து நம்ம அம்பத்தூர் வரைக்கும் பெரிய ஸ்கூல் எதுன்னா ரெண்டு ஸ்கூல். அயனாவரத்தில் ஒரு ஸ்கூலு, வில்லிவாக்கத்தில் ஒரு ஸ்கூல். அயனாவரத்தில் ரங்கைய நாயுடு ஸ்கூலுன்னா பெரிய ஸ்கூல், 2000 மாணவர்கள் படிக்கிற ஸ்கூல், பெருசு. அதுதான் புரசைவாக்கத்துலேருந்து பெரிய ஸ்கூலு. அதுக்கு அடுத்தது வில்லிவாக்கத்தில் இது சிங்காரம் பிள்ளை ஸ்கூல். அப்படியேப்பட்ட ஸ்கூல் ஸ்பாயில் ஆகி போச்சு. இப்போ கேர்ள்ஸ் ஸ்கூல் மட்டும்தான் நடக்குது, ஜென்ஸு ஸ்கூல் போயிடுச்சு. அவருடைய பொண்ணுக்கு காதில் எதுவோ பேசுதான். அவர் சிங்காரம்பிள்ளையினுடைய புள்ள வந்திருந்தார். அவங்க பேத்திக்கு காதில் எதுவோ பேச்சு கேட்குது சாமி, எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம், சரியாகலை அப்படின்னு வந்தார். நான் ஒரே வார்த்தை சொன்னேன், இந்த மாதிரி எங்கன்னா சாமியாருங்கிட்ட போய் ஏமாந்துட்டு போகிறீங்க, 1 லட்சம் கொடு 2 லட்சம் கொடு நான் சரி பண்ணிடுறேன்னுவான். எவனாலையும் சரி பண்ண முடியாது, ஏமாற்றுவான் ஒன்றா. இந்த ஏமாத்துற வேலை நான் பண்ணுறதில்ல. அதனால் நீ என்ன பண்ணணும், டாக்டர்கிட்ட போய் பார்க்கணும். ஏன்னா பிரெயினில் ஏதாவது ஒரு நரம்பு வீக்காக இருந்ததுன்னா இந்த மாதிரி சம்பவம் நடக்கும். இது அளவு மீறி குடிகாரங்கிறான் தெரியுமா, அவனுக்கு பிரெயினில் நரம்பு தளர்ச்சி ஆகிடும். தளர்ச்சி ஆகி போட்டுனா யாருமே இருக்க மாட்டான். ஆனால் இவன் ஒண்டியாக கத்தினுப்பான், என்னை குத்த வரான் வெட்ட வரானுவான். இது காரணம்னா மூளை தளர்ச்சி, நரம்பு தளர்ச்சி. அதே தளர்ச்சி அந்த பொண்ணுக்கு ஏற்பட்டுக்குது, அதனால் அந்த பேச்சு கேட்குது. ரெண்டாவது இன்னொன்று, காலத்தோட பயிர் செய்யணும். அந்த பொண்ணுக்கு 30 வயசாக, 29 வயசு, 29 வயசாக, கல்யாணம் பண்ணலை. இந்த கல்யாணம் பண்ணாத பொம்பளை பசங்கள்லாம் பேயாடும், பார்த்துக்கிட்டீங்களா? கல்யாணம் பண்ணோடனே பேய் போயிடும். ஆமாம், இந்த முனீஸ்வரன் வந்து அந்த முனீஸ்வரனை ஓட்டிடுவார்.
அப்புறமா பேயெல்லாம் ஏதோ குழந்தை குட்டியாட்டம் ஆகிடுவாங்க. இதெல்லாம் அந்த விந்துனுடைய விளைவுகள். இது அந்த சுரோனிதம் தன்னறியாமல் சிலருக்கு வெளியேறிடும், சிலருக்கு மேலே ஏறிடும். இந்த மேலே ஏறி போச்சுன்னா இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும். அப்புறம் அதை சொல்லி அமிச்சேன், இந்த மாதிரி சம்பவங்கள் முதல்ல போய் கல்யாணம் பண்ணு, டாக்டரை போய் பாரு, சாமியாருங்களை தேடி போனால் கண்டமாயிடுவேன் நீ அப்படின்னு சொல்லி அமிச்சிட்டேன். ஏன்னா இப்போ நான் கூட நேற்று ஒரு 2 லட்சம் கூட உன் பொண்ணுக்கு சரி பண்ணுறேன்னா பண்ணி கொடுத்துருப்பார். பண்ண முடியுமா? பண்ண முடியாது, ஏமாற்றலாம். அந்த வேலை நமக்கு வேணாம், நமக்கு எதுக்கு அந்த பொழப்பு? அதனால் இந்த மாதிரி இதெல்லாம் எப்படின்னா இது ஒரு நரஸ் ட்ரபிள், ஹிஸ்ட்ரியா நோயின்னு பேர் இதுக்கு. இப்போ நீ கத்துறிய, அதுக்கு பேர் ஹிஸ்ட்ரியா நோயின்னு. நான் அந்த பாம்பு இருக்குது இல்லை, பாம்பு, அதுக்கு நாதஸ்வரம் ஏற்றுமே ஒரு புத்துலேருந்து வெளியே வருமா? வருமா? ஓசை தானம்மா. இல்லை மோளாட்சா வருமா? மகிடி ஊதுனா வெளியே வந்துடும் இல்லை? அதே மாதிரி இந்த செடுக்குச்சி பானை கொம்பாடுவாங்க, சிலம்பாடுவாங்க தெரியுமா? அவங்களுக்கு இந்த வெட்டியார் மோளம் அடிச்சா கால் நிற்காது, தானாக ஆடும் இல்லை? இந்த பொம்பளைங்களுக்கு உடுக்க அடிச்சா சாமி ஓட்டும், மோளம் அடிச்சா வராது, உடுக்க அடிச்சா சாமி வந்துடும். ஏன்னா அது நரம்பை பாதிக்கும். அதுக்கு பேர் ஹிஸ்ட்ரியா நோயின்னு பேர். அதுதான் உனக்கு. அதனால் கோயிலாண்ட போனோம் நாங்கள் சாமி நான் உன்னை ஆடவா சொன்னார், ஆனால் உன் நினைவு ஆட்ட வைக்குதுங்க. இதில் போனீங்கன்னா எல்லாம் ஆட்டம்லாம் நின்று போடும். போதுமா? சரி, சந்தோஷம்.
இப்போ ஐயா இந்த வார்த்தை சொன்னார்.
ம்.
எனக்கு கஷ்டம்னா என் வீட்டில் வந்து கேட்பாங்க. காமாட்சம்மா வெள்ளி வழுக்கு இருந்தாலும் காசு இருந்தாலும் எது இருந்தாலும் அவங்க கஷ்டம் கண்ணீர் வந்து என் வீட்டாண்ட விட்றாங்க. எனக்கு மனப்பக்குவமாக நான் எடுத்து கொடுத்துருவேன். கொஞ்ச நாள் அப்படி தான் கொடுத்துன்னு இருந்தேன். ஐயா கிட்ட முறையிட்டு கேட்ட பேருக்கு போன மாதத்துலேருந்து என் மனசில் எதுவுமே கொடுக்க வேணாம். ஏன்னா கஷ்டம்னு வரும்போது நீ கொடுக்கலாம், கஷ்டத்தை மீறி உன்னையே வந்து இது பண்ணிக்கின்னு இருந்தால் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடு. முன்னாடியே வாங்கிக்கின்னு உனக்கே மனப்பக்குவமாக உனக்கு கஷ்டம் வரும், அந்த கஷ்டத்துலேருந்து நீ விளங்கிடு. ஐயா 100க்கு 100 உண்மை. இப்போ எங்கள் ஐயா சொன்னார், என் உடம்பு ஃபுல்லாக அப்படியே நடுக்கல் எடுக்குது. இன்னொரு வேண்டல், நான் இந்த கோயிலுக்கு சேவை செய்கிறேன், அது எப்படின்றது எனக்கு புரியல. எப்படி தானாக வந்ததா என்றது எனக்கு உங்களாண்ட கொஞ்சம் விளக்கத்தை நான் கேட்டுக்கிறேன். ஆனால் நான் தான் செய்கிறேன், எப்படி வந்து நானே செய்கிறேன்றது எனக்கே தெரியல. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக நான் தான் போகிறேன். அவராண்ட இது வரையும் செய்கிறேன். இப்போ பாதி தண்ணி வந்துடுச்சு, இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்தால் ஜலகண்டீஸ்வரர் முழுகி விடுவார்.
ஜலகண்டேஸ்வரர் மொழி வரா?
ஆமாம் ஐயா, அவர் தண்ணியில் இருந்தவர் ஐயா.
ரைட்டு.
அதுதான் எனக்கு புரியல.
இது கரெக்டா கேள்விகள் நான் பண்ணுறது இது யார் கொடுத்தா?
ஆமாம் ஐயா.
தாயுமான சுவாமிகள் சொல்கிறாரு இந்த அம்மாவோட கேள்விக்கு முன்னாடியே எழுதி கொடுத்துட்டாரு.
அருளால் எவையும் பார் என்றான் அத்தை அறியாதே சுட்டி என் அறிவாலே பார்த்தேன். இருளான பொருள் கண்டதல்லார் கண்ட என்னையும் கண்டிலேன் என்னடி தோழி. தாயுமான சுவாமிகள் சொல்றாரு, இறைவன் சொல்றானா, அத்தைனா இறைவன், இறைவன் சொல்றானா அருளால் எதையும் பார் என்றான். இறைவன் சொல்றானா, டேய் உனக்கு அறிவு இருக்குதுன்னு ஆடாத, உன் அறிவுக்கு பேக்ரவுண்டு என்னோட அருள் வேணும். அருள் இல்லாதவனால இந்த உலகத்தில் வாழறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவன் ஒரு நாள் பீஸ் போன பல்பு மாதிரி ஆயிடுவான். எல்லாமே இருக்கும், பீஸ் போனதுக்கு அப்புறம் என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. அப்ப அவர் சொல்றாரு, அருளால் எவையும் பார் என்றான் அத்தை அறியாதே என் சுட்டி என் அறிவாலே பார்த்தேன். ஆனால் நான் கேட்கல. ஏன்னா நான் நினச்சிக்கிறேன், என்னோட புத்திசாலி இந்த உலகத்தில் எவனுமே கிடையாது அப்படின்னு யார் நினைக்கிறானோ அவனை விட முட்டாளி இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. யார் புத்திசாலி அப்படின்னா என்னை விட பெரிய ஜீரோ உலகத்தில் யாருமே கிடையாது அப்படின்னு யார் சொல்லுவாங்க அப்படின்னா, தன்னை யார் உணர்ந்தாங்களோ, தலைவனை யார் உணர்ந்தாங்களோ அவங்களால மட்டும்தான் இந்த உலகத்தில் என்னால் ஆக வேண்டியது ஒன்றும் இல்லை, என்னால் செய்ய வேண்டியது ஒன்றும் இல்லை, எல்லாம் செய்ய சொல்கிறவனும் அவன்தான், எல்லாம் செய்ய தூண்டுறவனும் அவன்தான். நான் ஒரு கருவி, கருவிக்கு வேல்யூவே இல்லை, அது ஒரு ஜீரோ அப்படின்னு அந்த பக்குவம் யாருக்கு வரும்னா தன்னை அறிந்து தலைவனை உணர்ந்தால் மட்டும்தான் அந்த பக்குவம் வரும். அவங்க மட்டும்தான் புத்திசாலி. அப்போ இங்கே சொல்றாரு, அருளால் எவையும் பாரு என்றான் அத்தை அறியாதே சுட்டி என் அறிவாலே பார்த்தேன். ஆனால் நான் கேட்கல. யார் சொல்றது நான் கேட்க மாட்டேன். அப்புறம் இறைவன் சொல்றது மட்டும் நான் கேட்பேன். அப்பா சொன்னா கேட்கல, அம்மா சொன்னா கேட்கல, பொண்டாட்டி சொன்னா கேட்கல, புருஷன் சொன்னா கேட்கல, குரு சொன்னாலும் கேட்கலையா? காணாத கடவுள் சொன்னா நான் கேட்பேனா? அவன் எப்படி சொல்லுவான்? ஆனால் சொல்லுவானே, மனசுல உன்னை சொல்ல நினைக்க வைப்பான். அவன் சொல்லுனா நீ நானும் பேசுற மாதிரி வந்து சொல்லின்னு இருக்க மாட்டான், காதுல வந்து விழாது, நினைவாலே அவன் தெரியப்படுத்துவான். நான் ஒரு வேலை செய்ய போறேன்னா இதை நீ பண்ணலாமா வேணாவா, இது சரியா தப்பான்றத அவன் நமக்கு குறிப்பாலே உணர்த்துவான். அதனால தான் பெரியவங்க சொல்லுவாங்க, நம்ம ஏதோ ஒரு நல்ல விஷயமா கெட்ட விஷயமா பேசினும் போது அங்கே ஏதோ பள்ளி வச்சு அதுக்கு சம்மந்தம் இல்லாமல் போயிருக்கோம். ஆனால் அவங்க எதை சொல்ல வராங்க, பள்ளி சொல்றது கரெக்டா தப்பான்னு நம்ம போகக்கூடாது. ஆனால் நாம் செய்யக்கூடிய விஷயத்துக்கு ஏதோ ஒரு சாட்சியாக ஒரு விஷயம் நடக்குது. நானும் நீயே முடிவு பண்ணுறது இல்லைப்பா, வேற ஏதோ ஒரு பொருளே நமக்கு உத்தரவு கொடுக்குதுன்னு அப்படின்னு வெளியே போகிறாங்க. அந்த ஏதோ ஒரு அந்த மாதிரி போல அறிவாலே பார்த்தேன், இருளான பொருள் கண்டதல்லார் கண்ட என்னையும் கண்டிலேன். சரி, அவன் அருளை பற்றி பார்க்க சொன்னான், நான் பார்க்கல. என் அறிவால பார்த்தா அங்கே என்ன இருக்குதான், ஒரு இருட்டா இருக்குதான்.
ஒரு இருட்டாகுதான், ஆனால் எனக்கு கண்ணுக்குது. வெளிச்சம் வந்தால் தானே கண்ணு தெரியும். நல்லா எல்லாத்தையும் இருட்டா, நான் நடுராத்திரியில் எல்லா ரூமும் பூட்டிட்டு லைட்டில் ஆஃப் பண்ணிட்டு எல்லாமே கருப்பாகுது. ஆனால் எனக்கு கண்ணுக்குது. அப்போ இந்த கண்ணால் பார்க்க முடியுமான்னா பார்க்க முடியாது. அப்போ அந்த கண்ணுக்கு பார்க்கக்கூடிய சக்தி தான் ஈசனுடைய அருள். அந்த ஈசனுடைய அருளை தள்ளிட்டு என் அறிவை கொண்டு நான் பார்ப்பேன், என்னால் முடியும் அப்படின்னு நான் போனால் இருளான பொருள் அங்கே இருளை தவிர வேற ஒன்றுமே இல்லைப்பா. அது கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா கண்ட எண்ணையும் கண்டில, அது கடைசியில் என்ன ஆகும், எண்ணையும் அது காணாமல் போயிடும், செஞ்சிடும். ஏனால் அந்த இருளுன்றது வேற ஒன்றுமே இல்லை, மாயை. இந்த மாயை மட்டும்தான் இறைவன்கிட்ட இருந்து உன்னை தூக்கி வந்து ரோட்ல போடும். ஆசிரமத்துக்கு கிளம்புனா தான் சாமி கிளம்புனேன், வழியில் ஒரு ஃபோனு, அர்ஜென்ட்டு நீ அங்கே வரணும்னு கேள்வி வந்துச்சு. இப்போ ஆசிரமத்துக்கு போகிறதா அங்கே போகிறதா அப்படின்னு கேள்வி வந்து, சரி ஆசிரமத்துக்கு இந்த மாதம் இல்லைன்னா அடுத்த மாதம் போய்க்கலாம், முதல்ல இந்த மாதம் இங்கே போவோம். மாயை ஒரு கெட்டதை தடுக்கக்கூடிய சக்தி மாயைக்கு கிடையாது. ஏன்னா அதுக்கு அதுதான் வேலை, ஊரில் அதுதான் நடக்கணுன்றது அதோட வேலை, அதனால அதை தடுக்க போகிறதே கிடையாது. ஆனால் ஒரு நல்லதை, ஒரு நியாயத்தை, ஒரு தர்மத்தை செய்ய போனால் மாயையானது குறுக்க நிற்கும். அப்போ நீ என்னப்பா பண்ணணும், உன் அறிவை கொண்டு நீ அதை மோதி பார்க்க முடியுமானா வாய்ப்பே இல்லை ராஜா. உன் அறிவை தூக்கி குப்பையில போட்டு அவன் காலை பிடிச்சிக்கோ, அது அருளா மாறும். அப்போ நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலையும் அவன் துணையா நிற்பான், அதில் தோல்வின்றதே வராது. அப்போ உங்களுக்கு இந்த சிவ சிந்தனை வந்து கோயிலில் சேவகம் செய்யணும்னா இது உங்கள் புத்தி சொன்னது இல்லைம்மா, உங்கள் மனம் சொன்னது இல்லைம்மா, மேலே வந்து ஒருத்தன் இதெல்லாம் செய் ராஜா அப்படின்னு நம்மளை செய்ய வைக்கிறான். சரிங்களா? இது அடுத்தவங்க காரணம் இல்லை, யாரோ பார்த்தோ நான் கற்றுக்கிற விஷயம் இல்லை, நான் யாரோ பார்த்தோ கற்றுக்கிறது இங்கே 1000 விஷயங்குது.
இல்லை. ஆமாம்
அதையெல்லாம் விட்டு போட்டு சிவனை நோக்கி போகிறேன், தெய்வத்தை நோக்கி போகிறேன்னா அருள் இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். அந்த அருளை பிடிச்சிக்குங்க, பொருளான பாடத்தையும் பிடிச்சிக்குங்க.
ஐயா,
அருளும் பொருளும் சேர்ந்தாதான் கரை சேர முடியும்.
அவராண்ட விண்ணப்பம் வச்சுட்டு நான் பௌர்ணமிக்கு ஐயாவாண்ட போயிட்டு வந்து உனக்கு அன்னகாபிஷேகம் செய்கிறேன்னு அவராண்ட வச்சுட்டு வருவேன். விண்ணப்பம் வச்சுட்டு தான் வருவேன்.
அன்னாபிஷேகம் எதுக்குமா செய்கிறாங்க,
இன்னைக்கு அவருக்கு வந்து என்ன சாதம் வெள்ளை
எதுக்கு செய்கிறாங்கன்னு கேட்டேன்.
அன்னசாதம் இதுதான் நான் புதுசு, நான் கோயிலில் பார்த்துறேன், வருஷத்தில் ஒரு வாட்டியே அன்னாபிஷேகம் பண்ணணும்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இப்போ எனக்கு அந்த வாய்ப்பு அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க நீயே செய்யுன்னு எனக்கு சொல்லிட்டாங்க. ஏதோ ஒரு 2-3 பேர் அவங்க கையால் எனக்கு நெய், அரிசி, தயிர் வாங்கி கொடுத்துருக்காங்க.
இப்போ இங்கே முடிச்சுட்டு நேராக இப்போ அன்னாபிஷேகத்துக்கு போனோம்.
ஆமாம் ஐயா, அதுதான் எனக்கு நீங்கள் சொல்லுங்க ஐயா.
எதுக்கு சாமி அன்னாபிஷேகம் பண்ணுறாங்க
எனக்கு
சொல்லணுமாப்பா?
மனிதனோட உடம்பு பஞ்ச கோஷமாக இருக்குது. அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், அடுத்து விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். அன்னமய கோஷம்ன்றது காட்சியாக தெரிகிற இந்த உருவம். அன்னம்ன்றது ஒன்று போடலைன்னு சொன்னால் காட்சியாக தெரியக்கூடிய இந்த உருவம் கரைஞ்சி ஒன்றும் இல்லாத காணா போயிடும். செத்தவங்களை எடுத்துமே புதைக்கிறோம், அவர் அப்படியே வைப்பார். போச்சா மாதிரியே ஒரு மாதம் பொத்து போய் தோணுனா அப்படியே வருவாரான்னா அப்படி வரமாட்டார். அவரை உருக்கி ஒன்றும் இல்லாமல் ஆகும். அப்போது அழுகக்கூடிய பொருள் தான், ஆனால் கெடாமல் இருந்து காப்பாற்றுனது யார் அப்படின்னா இந்த கடவுள்ன்ற இந்த அன்னம் தான். இந்த அன்னம்னு ஒன்று இல்லைன்னா இதே தானாகவே கெட்டு போயிடும். அதை கெடாமல் இதை வஸ்திரமாக வச்சுக்கிறதுக்கு காரணம் இந்த அன்னம். அப்போ அது நம்ம பார்வைக்கு சாட்சியாக இருக்கிறது அன்னம் தான். அதனால இறைவனை வேற எந்த வழியிலும் காட்ட முடியாதுன்னு அன்னத்தை போட்டு அந்த லிங்கத்தை மூடி அப்புறம் என்ன பண்ணுவாங்க, நாம் சாப்பிடக்கூடிய எல்லா காய்கறியும் மாலையாக போட்டு இதைத்தான் அங்கே கோயிலில் பண்ணுறாங்க. ஏன்னால் இப்போ பண்ண பார்த்தியா, இதுக்கு உள்ள இருக்கிற சிவன் உன்னை காப்பாற்றுறானோ இல்லையோ, இந்த மேலே போட்டு வச்சுக்கிறேன் பார், இதுதான் உன்னை காப்பாற்ற போகுதுன்னு சாட்சியாக பெரியவங்க காட்டி வச்சுக்கிறாங்க. பக்தி தான், பக்தியில தான் செய்கிறாங்க. ஆனால் அவங்க பண்ண விஷயம் ஞானத்தை சொல்கிறாங்க. ஏன்னா வேற எந்த வடிவத்தையும் காட்டவே முடியாது. எனக்கு மூச்சு இருக்குது, மூச்சு இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன். ஆனால் மூச்சை போய் நான் லிங்கத்து மேலே போய் எப்படி காட்டுறது? என் மனம்தான் என்னை இயக்குது, வேற எதுவும் என்னை இயக்கலை. ஆனால் மனசை நான் காட்ட முடியாதே. இந்த மூணு நிலைக்குள்ள மனுஷன் எல்லாரும் வாழுறான். ஆடு மாடுலேருந்து மனுஷன் வரைக்கும் இந்த மூணு நிலையோட முடிஞ்சு போச்சு. பாடம் பண்ணக்கூடியவங்களால் மட்டும்தான் இந்த மூணுலேருந்து நாலாவதுக்கு வந்துக்கிறோம். இப்போதான் நாலாவதுக்கு வந்துக்கிறோம். அதுக்கு பேர் என்னது? விஞ்ஞானமய கோஷம். இந்த விஞ்ஞானமய கோஷம்தான் இந்த மூணுத்தையும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இப்போ இருக்கிற நிலை என்னன்ற உண்மையையும் நமக்கு உணர்த்தக்கூடியது. அப்போ இதில் நாம் நல்லா ஊன்றி நின்னால் மட்டும்தான் ஆனந்தமய கோஷமான அந்த ஞான பாதத்தை நம்மளால் அடைய முடியும். புரியுதுங்களா? இதை பக்தியில் இன்னைக்கு ஐப்பசி மாதமா, அது ஐப்பசி மாதம் இன்னைக்கு அதை பண்ண போகிறாங்க.
ஆமா ஐயா, பௌர்ணமி. ஆமா ஐயா,
அப்போ பண்ணுறவங்களாம் என்ன காட்டுறாங்க? சிவனை காட்டல, நமக்குள்ளே இருக்கிற சிவன் இப்படி தான் அன்னம் வழி அன்னம் போட்டு நம்மளை பரிபாலிக்கிறான் அப்படின்றத நாம் அதை உணரணும். அதுதாம்மா இன்னைக்கான நாள்.
ஆமா ஐயா.
சரிங்களா?
எல்லாருக்கும் என்ன சொல்றேன்னா, சிவன் கோயிலுக்கு போயிட்டு அவரோட பிரசாதத்தை ஒரு சாதனா கூட உங்க உடம்புல வயிற்றுக்குள்ள போச்சுன்னா உங்க கஷ்டம், உங்க துன்பம், குழந்தை இல்லாதவங்களுக்கு, வீடு வசதி இல்லாதவங்களுக்கு எல்லா கஷ்டமும் தீரும். இது தயவுசெய்து எல்லா சிவன் கோயிலையும் ஒரு பருக்கனா வாங்கி உங்க உடம்புக்குள்ளே சேரணும். எனக்கு அந்த நிலைமை கிடைச்சிது. இன்னைக்கு எனக்கு பொக்கிஷமாக என் கடவுள் எனக்கு கொடுத்துருக்கிறாரு. அது எல்லா பொக்கிஷமும் எங்கள் அப்பா தான். அவரை நான் என்னைக்கே நான்
இவங்க இது வந்து சிவன் கோயிலில் ஐப்பசி மாதம் ஒரு நாள் தான் போடுறாங்க.
விடமாட்டேன். ஆமாம், வருஷத்தில் ஒரு நாள்.
ஆனால் ஐயாவோட ஆசிரமத்தில் சாப்பாடு போடலாங்க, அதுவும் பிரசாதம் தான்.
ஆமாம், அதுவும் இன்னைக்கும் அதுவும் பிரசாதம் தான். அந்த பிரசாதத்துக்கோசம் நான் வந்தது.
அப்போது இது மாதம் மாதம் இங்கே நடந்துனே தான் இருக்குது. அங்கே வருஷத்தில் ஒரு நாள் தான், மாதம் மாதம் பண்ண முடியாது. ஆனால் இங்கே அதே விஷயந்தான்.
ஆமாம் ஐயா,
இங்கே அதுக்கு பேர் அன்னதானம் இல்லை, அதுக்கு பேர் பிரசாதம்.
பிரசாதம். இப்போ நீங்கள் சாப்பிட்டதும் பிரசாதம் தான்.
ஏன்னா இது ஐயாவோட ஆசிரமத்தில் நடக்குது. ஐயாவோட ஆசீர்வாதம் அந்த பிரசாதத்தில் கலந்துருக்குது.
ஆசீர்வாதத்தோட இந்த பிரசாதம் உங்களுக்கு எல்லாருக்கும் உடம்புல கலந்து இந்த பிரசாதத்துக்கோசம் நான் வந்தது.